ஊத்தங்கரையில் திமுக சார்பில் தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டேன் ஓரணியில் தமிழ்நாடு மாபெரும் பொதுக்கூட்டம் 15,000 பேர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஊத்தங்கரை 4 ரோடு அருகில் தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டேன், தமிழ்நாட்டின் மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என்ற பொதுக்கூட்டம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் ரஜினி செல்வம் வரவேற்றார். ஒன்றிய செயலாளர்கள் மூன்றாம்பட்டி குமரேசன், எக்கூர் செல்வம், நரசிம்மன், குண வசந்தரசு, சாந்தமூர்த்தி, ராஜேந்திரன், அறிஞர் மகேந்திரன், தேங்காய் சுப்பிரமணி, சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செய்தி தொடர்பு மாநில துணை செயலாளர் சூரிய கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மதியழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு பேசும்போது, தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்றார். குறிப்பாக மகளிர் விடியல் பேருந்து, 1000 உரிமை தொகை, மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு கடன் உதவி, படிக்கும் பெண் குழந்தைகளுக்கு 1000 ரூபாய், இப்படி பல்வேறு திட்ட வளர்ச்சிப் பணிகளை செய்து வருகின்றார். வருகின்ற 2026இல் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நாம் வெற்றி பெற்று 7வது முறையாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அரியணையில் அமர வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே.கே. கிருபாகரன், மாவட்ட அவைத் தலைவர் நாகராஜ், மாவட்ட பொருளாளர் கதிரவன், பொறியாளர் அணி காந்தி, மாநில மகளிர் அணி பிரச்சார குழு செயலாளர் மாலதி நாராயணசாமி, மாநில வர்த்தக அணி துணை அமைப்பாளர் அன்பரசு, மாவட்ட துணை செயலாளர் ஆசிரியர் சந்திரன், கடலரசு மூர்த்தி, மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் அம்மன் ராஜா, விவசாய அணி துணை அமைப்பாளர் காமராஜ், கிருஷ்ணகிரி நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம், வேலுமணி, பேரூராட்சி கவுன்சிலர் சுமித்ரா, தவமணி, மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர்கள் சின்னத்தாய், மணிமொழி, ஒன்றிய துணை செயலாளர்கள் ஜெயச்சந்திர பாண்டியன் உள்ளிட்ட 15,000க்கும் மேற்பட்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவாக ஊத்தங்கரை பேரூர் கழக செயலாளர் தீபக் என்ற பார்த்திபன் நன்றி உரை கூறினார்.